40 ரூபாய்க்கு ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீ.
ஒன்று
இந்த டைம்ல வந்து எல்லாத்தையும் வள்ளி கொண்டு போவோங்க. இந்த விலைக்கு எங்கேயும் எடுக்கல. அது என்ன சொல்லுவாங்க, அதாவது கல்யாணம் கண்ணாக்களுக்கு பம்பஸ் கட்ட காசு இல்லைன்னு.
நான் சேலஞ்ச் பண்ணி சொல்லுவேன். பம்பஸ் கட்ட
3200 சொன்னா 400 ரூபா விலை கழுவி போய் கொண்டிருக்கு. என்ன சந்தோஷமா? அது அப்படி எஞ்சால பாத்தீங்கன்னு சொன்னா pongal பானை இருக்குது. வணக்கம் உறவுகள், சகோதரங்கள் எல்லாரும் எப்படி நல்ல சோமா இருக்கிறீங்களோ, நான் நல்ல சோமா இருக்கேன், நீங்களும் நல்ல சோமா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்றேன்.
சொன்னாலும் அந்த மாதிரி ஐட்டங்கள் நீங்கள் வேண்டிய கொண்டங்கள் செய்யலாம். இன்றைய தினம் ஸ்பெஷல் டிஸ்கவுண்டோட நாங்கள் இருக்கிறோம். இப்போ நீங்கள் கொஞ்ச நேரத்தில் நீங்கள் ஃபலூடா பருகலாம், குளிரா ஃபலூடா பருகலாம்.
இன்றைக்கு நாங்கள் எங்க வந்திருக்கோம்னு சொன்னா, இன்றைக்கு சரியாக 11ஆம் தேதி உரும்புராகி வந்திருக்கோம்.
இலவசமாக ஃபலூடா வழங்க காத்திருக்கிறோம் இன்றைய தினம்.
உரும்பிராய் சந்தையிலிருந்து சரியா இல்லை ஒரு 10 மீட்டர்ல பாத்தீங்கன்னு சொன்னா ஆஞ்சநேயர் ஸ்டோர்ஸ் வந்து ஒரு ஸ்டோர்ஸ் ஒன்று இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பொங்கலை முன்னிட்டு சரியான விலை கழிவுகள் போய் கொண்டிருக்குது. மெகா சேல் ஒன்று போய் கொண்டிருக்குது. என்ன மாதிரி இந்த மெகா சேல் போய் கொண்டிருக்குன்னு தான் சொல்லி பார்க்க போகிறோம். இப்போ அந்த pongal பானையெல்லாம் அந்த சரியான விலை கழிவுகளை கொடுத்து கொண்டிருக்கணும். நாங்கள் போய் பார்ப்போம். யாரா சேனல் புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி விடுங்க. வாங்க அப்படி நாங்கள் போவோம் வாங்க. சரி, நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஆஞ்சநேயர் ஸ்டோர்ஸுக்கு வந்துட்டோம். இப்போ வந்தோடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால pongal பானை இருக்குது. என்ன மாதிரி இந்த pongal பானை என்ன விலை கொடுக்குறீங்க?
அப்படியே செட்டாக வந்து 2800 ரூபா படி கொடுக்கும். இதுக்குள்ள 800 ரூபா.
செட்டாக வந்து 2800 ரூபா. 2800 ரூபா. இதுக்குள்ள என்னென்ன சாமான் இருக்குது? அப்படி எஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னா pongal பானை இருக்குது. இதுக்குள்ள இது என்னது?
இதுக்குள்ள நிறைய இது வந்து வறுத்த பயிறு.
வறுத்த பயறு. இது
இது வந்து விபூதி, சந்தனம், குங்குமம், திரிப்பட்டி அவெல்லாம் இருக்குது இதுக்குள்ள.
அப்பெல்லாம் இருக்குது. என்ன அப்படியே இங்கால இது இருக்குது, பேரிச்சம்பழம் இருக்குது, முந்திரி இருக்குது, இஞ்சால அரிசி இருக்குது,
இது பேர்ச்சம்பழம், இது முந்திரி வத்தல், இது அரிசி, சர்க்கரை, கற்கண்டு, தேன் குப்பி, நெய் போத்தல், எல்லாமே, நெற்பட்டி, கற்பூரம், எல்லா சாமானும் இருக்குது.
சக்கை ஆ ஆ எல்லாம் வச்சிருக்கிறீங்க. என்ன இப்போ pongal செய்ய தேவையான எல்லா சாமானுமே இதுக்கு வச்சுக்கிறீங்க. இந்த 2800 பேக்கேஜுக்கு 19 சாமான்.
19 சாமான் உள்ளடங்குது.
என்ன இது பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக 2800 ரூபாயாம். அப்படியே நாங்கள் போவோம். ஒவ்வொரு விலையிலையும் சொல்கிறீங்களா என்னென்னு சொல்லி?
ஓ வா,
ஆமாம், என்ன மாதிரி சும்மா இருக்கிறீங்களா?
இதான் இந்த இவ்வளோ சாமானும் அதுக்குள்ளே வரும்.
இதில் போட்டிருக்கு என்ன இங்கே பாருங்க, pongal பானை.
அந்த இவ்வளோ சாமான்.
இதில் தீட்டல் 1.5 கிலோ இருக்குது, சர்க்கரை 1 கிலோ, வறுத்த பயிர் 50 கிராம், பேரிச்சம்பழம் 200 கிராம், ப்ளம்ஸ் 50 கிராம், மற்றது என்ன கருத்தமுத்து கஜாமுத்து 50 கிராம், கற்கண்டு 100 கிராம், ஏலக்காய், தேன்குப்பி, நெய்குப்பி, விபூதி, சந்தனம், குங்குமம், கற்பூரம், திரி, ஊதுபத்தி, தீப்பெட்டி, பானை, அகப்பை இவ்வளவும் இருக்குது.
கஜாமுத்து 100 கிராம், ஏலக்காய் ஒன்று, நெய், தீப்பெட்டி, பானை, அகப்பை.
கிட்டத்தட்ட 19 சாமான். ஒரிஜினல் விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் 3200 ரூபா. இப்போ பொங்கலை முன்னிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் 2800 ரூபாய்க்கு கொடுக்கணும். என்ன விலையில ஓகே ஐயா? நேற்று எடுத்துட்டீங்களா? நல்ல மலிவா?
ஓ, உங்க கேளுங்க ஆளு
ஆ ஆ நேற்று எடுத்தாச்சு என்ன?
அண்ணையா கேளுங்க.
ஆ அப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு இந்த மாதிரி? கிட்டத்தட்ட 3200 சொன்னால் 400 ரூபா விலை கழுவி போய் கொண்டிருக்கு. என்ன சந்தோஷமா இந்த முறை pongal?
சந்தோஷம். ஆனா பானை காணா, பானை காணா எங்களுக்கு.
ஆ பானை கனவு ரெண்டா பத்தா தானே, அதுக்கேற்ற மாதிரி பானையை மாற்றி எடுக்கலாம். அங்கே இருக்குது தானே, அங்கே அங்கே 1200 ரூபாய்க்கெல்லாம் பானை இருக்குது. அதுக்கே அந்த விலைகளை பார்த்துக்கிட்டு பானையை மாற்றி குடிப்பீங்க தானே? என்ன ஆ
ஓ அது அடுத்த பம்பஸ் இருக்குது.
ஆ பம்பஸ் இருக்குது என்ன?
மார்வல் பம்பஸ் வந்து 1200 அடித்த விலை வந்து நாங்கள் 800 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
1200 ரூபா அடித்த விலை, இது 800 ரூபா, 400 ரூபா.
அடித்த விலை 800 400 400 செலவு பண்ணி
அதாவது கிட்டத்தட்ட 400 ரூபான்றது ஒரு பெரிய அமௌண்ட் ஒன்றை குறைச்சி கொடுக்கணும். இப்போ குழந்தை புதுசாக பிறந்தாங்களுக்கு பம்பஸ் கண்டிப்பாக தேவை சொல்லுவாங்க.
பம்பஸ் கண்டிப்பாக தேவை.
அதாவது கலிதான் கண்ணாக்களுக்கு பம்பஸ் கட்டவே காசு இல்லைன்ட்டு, ஏன்டா அவ்வளோ விலை விற்கணும்னு சொல்கிறேன்.
கல்யாணம் பம்பஸ் கட்ட. அடுத்தது இந்த அகப்பேல் இருக்குது. இந்த அப்போ வந்து சின்ன வந்து 100 ரூபா.
சின்ன என்ன? ம்
இது மற்றது பெருசு இருக்குது 200 ரூபா.
200 ரூபா என்ன? இதுலேயும் இந்த கழிவுகள் இருக்குது என்ன?
ஒரு இதுலேயும் கழிவுகள் இருக்குது. வெளியெடுத்து இந்த மாதிரி விழா போக மாட்டேது எனக்கு தெரியலை.
ஆ
அடுத்தது விம் லிக்விட் இருக்குது.
ஆ
425 ரூபா அடித்தது 380 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஆ இல்லை, அடித்த விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக இல்லை, பார்க்கலாம் விலை எங்கேயாவது. ஆ இதில் பாருங்க, இதில் அடிச்சிருக்குது 425 ரூபா MRP 425 ரூபா.
425,
விற்கிற விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் 380 ரூபாய்.
380.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கை கழுவுறது இருக்குது, கை கழுவுறது சன்டோர்.
இதுவும் வந்து இதோட இது வந்து ஃப்ரீ.
ஆ
550 ரூபா அடித்த விலை 450 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
480 ரூபாய் கொடுக்குறீங்களா என்ன சன்டோர்னு சொல்லி. இங்கே பாருங்க, இது ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீயாம். அப்படியே எங்கால பார்த்தோம்னு சொன்னால் இது என்ன சாமான் இது?
அதே இந்த விம் லிக்விட் மாதிரி தான்.
ஆ
இதே அடித்த விலை வந்து 859 ரூபா.
800 என்ன விலை இது?
50 என்ன?
410 ரூபா பார்த்தீங்கன்னு சொன்னால் அடித்த விலை 350 ரூபா. அது அங்கத்தை விலை போல என்ன?
ம் ஆங்க தேவை.
ம்
அதே மாதிரி இந்த ஜூஸ் பால் இருக்குது.
ஆ இது என்ன ஜூஸா?
ஓ, இது வந்து மேங்கோ 2650 ரூபா கொடுக்குறோம்.
இது என்ன ஜூஸ்? ஆ மாம்பழம். இங்கால அன்னாசி
3500 ரூபா அடித்த விலை.
3500 ரூபா அடித்த விலை, நீங்கள் விற்கிற விலை சரியாக 2650 ரூபா.
அடித்த 2650.
எத்தனை நாளைக்கு இந்த விலை கழிவு போய் கொண்டிருக்கும்?
இந்த விலைக்கடை திங்கள் மட்டும் pongal
pongal மட்டுமா? pongal மட்டும் போய் கொண்டிருக்கும் என்ன?
ம் இங்கே வடியல் வடை பெப்சி சோடாக்கள் அதுக்கும் இருக்கும்.
மற்றது இங்கால வெடிகள் ஆ அதுக்கும் விலை கழிவு இருக்குதோ? அதுக்கு என்ன மாதிரி?
அதுக்கு 400 அடிச்ச ரூபா உங்களுக்கு இப்போ 330 ரூபாய்க்கு போட்டு தரலாம்.
ஆ 330 ரூபாய்க்கு என்ன?
330 ரூபா.
ஆ
அதை காப்பிகள் இருக்குது. 390 அடித்தா 300 ரூபா.
300 ரூபா என்ன?
300 ரூபா.
ம் அப்படி எங்கால போவோம் என்ன? அதெல்லாம் சூடா தானே. மற்ற இஞ்சால வருவோம் என்ன?
ம்
இஞ்சால வடியல் வாங்குறேன்னா இங்கேயே வந்து வாங்கி கொள்ளலாம்.
ஆ
என்ன சொன்னால் பொங்கலை பொறுத்த வரைக்கும் கூடுதலான இந்த வடியெல்லாம் வடிப்போம். வடியல் வடிக்கல பார்த்து கவனமாக வடிச்சு கொள்ளுங்க. எல்லாத்துலையும் கவனமாக இருக்கணும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடுதலான ஆக்சிடென்ட்கள் நடந்து கொண்டு இருக்குதுன்னு.
ஓ
ஆகையால் எல்லாருமே கவனமாக இருந்து கொள்ளுங்க. மற்றது வாங்க இஞ்சால போவோம் என்ன?
ம் அதான் இந்த வீக்கு வனம் இருக்குது.
மற்றது என்ன இங்கால இருக்குது? இக்குவானங்கள் இருக்குது. இக்குவானம் இவ்வளவு இவ்வளவு 1000 ரூபா.
மூலாம் 1000. ம்
1000 ரூபா பரவாயில்லை போல விலை. மற்ற ஊதுபத்தி, ஊதுபத்தி இந்த பட்டி எவ்வளவு?
அடுத்த ஊதுபத்தி.
இந்த பட்டி
இந்த பட்டி வந்து 600 ரூபா. ஒரு பட்டி எடுத்தால் ஒரு பட்டி ஃப்ரீ. சரி, ஏதாச்சும் விலை கழிவில் கொடுக்குறோம்.
600 ரூபா.
ஓ, ஒரு பட்டி ஃப்ரீ.
ஒரு பட்டி எடுத்தா இல்லை, இது ஃபுல்லாக 600 ரூபா.
ஓ, இது ஃபுல்லாக 600 ரூபா. ஒன்று எடுத்தால் ஒன்று ஃப்ரீ.
ஆ இந்த ரெண்டு
50 ரூபா அடிச்சது. 1200 ரூபா வர வேண்டியது, நாங்கள் 600 ரூபாய்க்கு ரெண்டு பட்டி கொடுக்குறோம்.
நல்ல லாபம். இந்த ஊதுபத்தி பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல லாபம். ரெண்டும் ஒரே பிராண்ட் தானே என்ன?
ஓ,
ஒரே பிராண்ட், வேறு வேறு வாசம். இங்கே பெரிய pongal பானையெல்லாம் இருக்குது. இது என்ன மாதிரி இந்த இது
இந்த பானை வந்து 1200, 1200,
1200 ரூபா என்ன? 1200 ரூபா பானை. அப்படி எங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் விஜிதா அரிசி இருக்குது. விஜிதா அரிசி பார்த்தீங்கன்னு சொன்னால் அடித்த விலை 3000 ரூபா, இங்கே 2650 ரூபாய்க்கு கொடுக்கணும்.
3000 ரூபா.
கிட்டத்தட்ட 350 ரூபா விலை கழிவு. அப்படித்தானே?
ஓ,
350 ரூபா நீங்கள் வேறு வாங்கி கொள்ளலாம். அதுக்கு என்ன வந்து
ஆனால் அதே மாதிரி இந்த விலை இந்த விலைக்கு வேறு எங்கேயும் மறுக்கிறார்.
இந்த விலைக்கு எங்கேயும் எடுக்கல. அது என்ன இங்கே வேறங்க சேலஞ்ச் பண்ணி சொல்றாராம், இந்த விலைக்கு எங்கேயுமே எடுக்கலாதாம்.
நான் சேலஞ்ச் பண்ணி சொல்லுவேன்.
வாங்கோ முந்துங்க சரியா? ஏன்னா 2 நாள் தான் 14ஆம் தேதி பொங்க வேணும் சரியா? அப்படி எங்கால வந்தோம்னு சொன்னால் எங்கட நெக்ஸ்ட் அமௌண்ட் இருக்குது பை, இதை விடுங்க.
நெக்ஸ்ட் இது வந்து இதை விடுங்க.
இது நார்மல். மற்றது இங்கால நூடுல்ஸ் இருக்குது. நூடுல்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால்
நூடுல்ஸ் 650 ரூபா அடித்தது, 600 ரூபாய்க்கு 50 ரூபா சார்.
650 ரூபா, 600 ரூபா விற்கிது. 50 ரூபா இது என்ன நூடுல்ஸ் வேறங்க. இதுக்கு அந்த தூள் எல்லாம் வேற என்ன உள்ளுக்குள்ள.
ஓ, உள்ளுக்கரை தூள்
அப்படி எஞ்சால கை துடைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 250 ரூபாய். ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம்.
ஒன்று எடுத்தோம் ஒன்று
அதாவது இது ஒன்று 250 ரூபாயாம். இதை எடுத்தா இந்த ரெண்டும் தெரிவினமாம். சரியோ? பாருங்க, உண்மையாவே இந்த டைம்ல வந்து எல்லாத்தையும் அள்ளி கொண்டு போங்க. அள்ளி கொண்டு போனால் தான் பேருந்து இதெல்லாம் எடுத்து கொண்டு போகலாம் நம்பி. ஏனென்றால் தேவைப்படும் என்ன.
காலங்காலம் வச்சு பாய்கிறோம்.
ம் ஓ மற்றது கீழே ஆ அது எங்கட கோழி நூடுல்ஸ் என்ன?
அடுத்த ஈவா இருக்குது. ஈவா கோல்டி நியூஸுக்கு ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீ. அது வந்து கோல்டு நியூஸ். இது வந்து வந்து என்ன பிரச்சனைண்டா, இது இப்போ கிராம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கூடிட்டு அதால் 240 ரூபா விற்கிறோம்.
ஆ ஆ
240 ரூபா ஒன்று எடுத்தால் ஒன்று ஃப்ரீ,
240 ரூபாய்க்கு ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீ.
ஒன்று ஃப்ரீ, ஒன்று ஃப்ரீ.
எப்படி போதுண்டு வேற இருக்கும். உண்மையாவே கடுமையாக விலை கழுவி போய் கொண்டிருக்குது தைப்பொங்கலை முன்னிட்டு. முந்துங்க முந்துங்க முந்துங்க.
அடுத்து அதே மாதிரி இதில் ஈவா வந்து ஃப்ரீ ஒட்டினது வந்து 220 ரூபா, 270 ரூபா, 220 ரூபா நாங்கள் கொடுக்குறோம்.
220 ரூபா ரெண்டும் சேர்த்து 220 220.
20, 220.
அப்படியே எங்காலே நூடுல்ஸ் தான் இருக்குது. நூடுல்ஸ்லேயும் இந்த ஆஃபர்கள் போய் கொண்டிருக்கு. 390 ரூபா, 350 ரூபா போகுது.
இது வந்து 390 ரூபா, 350 ரூபா போதும்.
350 ரூபா போகுது.
ம் சஸ்டோய்.
அப்படி எங்கேயாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலதிக போஷாக்குமா என்ன இந்த வயது போனாக்கள் கூடுதலாக குடிப்பேன் என்ன புரோட்டீன்
ம் சஸ்டோய்.
இல்லை அந்த புரோட்டீனுக்காண்டி குடிக்கிறவ. மற்றது எங்கால ஒவ்வொரு ஃப்ளவர் இருக்கு என்ன வெனிலா, சாக்லேட், மற்ற புரோட்டீன் எக்ஸ் இருக்குது.
வெண்ணிலா சாக்லேட் புரோட்டீன் எக்ஸ்.
இதெல்லாம் என்ன மாதிரி விலைக்கழிவுகள்?
இது வந்து 3900 ரூபா அடிச்சது, நாங்கள் 3450 ரூபா. 450.
3450 ரூபாய்க்கு உண்மைக்கும் நல்ல ஒரு விலை ஒன்று 3450 ரூபா. அப்படி எங்கே வந்தோம்னு சொன்னால் இது என்ன புரோட்டீன் எக்ஸ் என்ன 1850 ரூபா, 2100 ரூபா அடித்த விலை.
புரோட்டீன் எக்ஸ். ஆ
இதில் 250 ரூபா விலை கழிவு இருக்குது. அப்படி எங்கேயாவது டை இருக்குது. இப்போ கூடுதலாக எல்லாருக்கும் தேவை நிறைய துவங்குது.
டை தான் எல்லாருக்கும்.
அப்போ டை தான் கூடுதலாக பாவிச்சது நான் பார்த்துருக்கேன். என்ன மாதிரி டை வேணுமாடாப்பா? அப்படி எங்கெல்லாம் வந்தோம்னு சொன்னால் இதுக்கும் டை தான்.
அது இது டை தான்.
டைக்கும் கிட்டத்தட்ட 110 ரூபா டிஸ்கவுண்ட்.
டை 110 ரூபா விலை டிஸ்கவுண்ட்.
இந்த பெட்டி அப்படியா இல்லை ஒரு பெட்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் 100 ரூபாயா?
ஒரு பொட்டி அப்படியே.
பார்த்தீங்களா என்ன மாதிரி என்று சொல்லி. அப்படியே எங்களை பார்த்தோம்னு சொன்னால் பிஸ்கட் இல்லை கேக் என்ன கேக் இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கேக் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், லேயர் கேக்குன்னு சொல்லி.
இது கேக்
இது அடித்த விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் 550 ரூபா.
550.
இங்கே விற்கிற விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக 500 ரூபா. அப்படின்னு சொன்னால் சமோசா உண்மைக்கும் இது ஒரு முக்கியமான சாமான்.
சமோசா
முந்தி திருவோசா நாங்கள் சாப்பிட்றாங்க, திருவோசாவை காண கிடைக்குது இல்லை, எங்கேன்னு தெரியல. சமோசா உண்மையாகவே நல்ல சத்தான சாப்பாடு. இங்கே வேற இதில் காட்டுற மாதிரி ப்ரோட்டீன் கிட்டத்தட்ட 10 கிராம் என்ன இருக்குது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அடித்த விலை 185 ரூபா, விற்கிற விலை 150 ரூபா, 200 கிராம் சமோசா. அப்படி எங்களை வந்தால் இந்த மிச்சர் பவுடாக்களை வீட்டை போய் வச்சு அதை இதுகளை வச்சு சேமிச்சு வச்சிருக்கொள்ளலாம். அதில் மிச்சர் வைக்குது, பவுடா இருக்குது, அப்படி இருக்குது. அதில் 300 ரூபா, அது 250 ரூபாய்க்கு கொடுக்கணும். 50 ரூபா விலைக்கழிவு மிச்சர் பவுடா. இங்கே இது உள்ளி முறுக்கு மற்ற இஞ்சால இது சமோசா தான்.
இது சமோசா இது 700 கிராம் பெரிய பேக்கெட்.
என்ன இது 700 கிராம். என்ன 700 கிராம் சரியாக 80 ரூபா விலைக்கழிவில் 500 ரூபாய் கொடுக்கணும். 580 ரூபா விற்கிறது. இந்தியாவில் இது நெல்லிக்கிராஸ் அதுகள் என்ன நெல்லிக்கிராஸ் ஸ்ட்ராபெரி அதுகள் 500 ரூபா அடிச்சது 350 ரூபாய் கொடுக்குறீங்களோ?
500 அடித்தது 350, 350 ரூபா.
500 ரூபா அடிச்சது பார்த்தீங்கன்னு சொன்னால் 350 ரூபா. அதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா இந்த சோயா மீட்டுகள், சவுக்காரப்பட்டிகள்
சோயா மீட்டு சர்க்காரத்துக்கும் அதே மாதிரி தான். ஒன்று எடுத்தால் ஒன்று ஃப்ரீ 100 ரூபா.
ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீ.
ஒரு 100 ரூபா.
ஒன்று எவ்வளோ? 100 ரூபாயா? 100 ரூபா. ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் 100 ரூபாயாம். மற்றது இங்கே கீழே காட்டுங்க அப்படியே நண்பன். இதில் வேறங்க இதில் மீரா சம்புவா?
மீரசம் 750 ரூபா.
சம்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வேறங்கோ அடித்த விலை 750 ரூபா, விற்கிற விலை 650 ரூபா. அதே மாதிரி இதுக்கும் மீராவில ஒரு பிராண்ட் ஒரு இது உண்டு.
இது பாதாம்.
என்ன இது பாதாம்.
பாதாம் அது வெங்காயம், இது பாதாம், இது வெங்காயம், இது பாதாம்.
என்ன இது வெங்காயமா? இது வெங்காயம், இது பாதாம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அடித்த விலை 700 ரூபா, விற்கிறது 600 ரூபா. இங்காலேயும் அந்த சின்ன சின்ன இதுகள் இருக்கு. என்ன இதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 100 ரூபா விலை கழிவு இருக்குது.
அது
100 ரூபா 450க்கு அடிச்சிருக்கணும், 380க்கு விற்கணும். அப்படியே இங்கால போயிட்டு வருவோம் நாங்கள். இதில் இது பார்க்கல. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது என்னது?
தேயிலை தேயிலை இது டேஸ்ட்டாக
டேஸ்டாகட்டுன்னு சொல்லி ஒரு தேயிலை உண்டு. இது அடித்த விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் 580 ரூபா. இல்லை 80 ரூபா சேமிச்சு 500 ரூபாய்க்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரியே இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பிஸ்கட் நைஸ்ன்னு சொல்லி இது அந்த கிட்டத்தட்ட முந்தைய ஒரு தேங்காய் பூ மாதிரி தானே இது என்ன?
நைஸ் பிஸ்கெட். தேங்காய் பிஸ்கெட் மாதிரி.
தேங்காய் பூ மாதிரி. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அடித்த விலை 250, 220க்கே இந்த இதை எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மீண்டின் இருக்குது. இது 360ஆ?
ஓ அடித்த விலை வந்து 580 ரூபா.
580 ரூபா. 580 ரூபாய்க்கு இருக்குது. அடித்த விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் 360க்கு இதை எடுத்துக்கொள்ளலாம். மீன்டின் அப்படியே மீனை காட்டுங்க நண்பன் இருக்கா மீனை பாருங்கோ. அப்படியே எஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் வேப்பர்ஸ் இருக்குது. வேப்பர்ஸுமே நல்லா இருக்கும். அதில் கணக்க இதுகள் இருக்குது, நல்ல ஃப்ளேவர்கள் இருக்குது.
ஃப்ளவர்ஸ் இருக்கு.
அதில் அடித்த விலை 500 ரூபா, 100 ரூபா டிஸ்கவுண்ட்டோட 400 ரூபாய்க்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இதே மாதிரி இஞ்சால பிஸ்கட் ஐட்டங்கள் இருக்குது. பால் பிஸ்கட் அந்த மாதிரி மற்றது மஞ்சி கிஞ்சின்னு சொல்லி இருக்குது. மில்க் பிஸ்கட் 220 ரூபா, 20 ரூபாய்க்கு குறைச்சி 200 ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளலாம். அந்த மாதிரி தான் இதுக்கும் 220 ரூபா, 180 ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளலாம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் சவுட்காரங்கள் இருக்குது. அந்த சன்லைட் அப்படின்னு சொல்லி சவுக்காரங்கள் இருக்குது. அதுக்கு நல்ல விலைக்களவில் போகுது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் 600 ரூபா.
600 ரூபா 400 ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளலாம். கிட்டத்தட்ட 4 சவுக்காரம் சன்லைட்டோ உடுப்பு துவைக்கிறதோ 420 ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளலாம்.
சன்லைட் உடுப்பு
இந்த லக்ஸ் சோப்புகள் எல்லாமே இருக்குது. எல்லாமே விலைக்கழிவுலாம் இருக்குது. நினைக்கிற மாதிரி கொஞ்சம் கூடுதலான விலைக்கழிவுலேயே இருக்குது. என்ன இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் லக்ஸ் 135 ரூபாய்னு சொன்னால் 100 ரூபா, 35 ரூபா விலைக்கழிவு. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ராணி சோப்பு இருக்குது.
ராணி
அந்த மாதிரி சோப்பு ஐட்டங்கள் இருக்குது. இங்கே பாருங்க, இதில் பார்த்தாலே தெரியும். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல இருக்கிற கற்பூரம் அடித்த விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் 370 ரூபா, விற்கிற விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் 280 ரூபா. இதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 90 ரூபா சேவ் பண்ணலாம்.
90 ரூபா
இந்தியாவில் சன்லைட் பவுடர் இருக்குது, உடுப்பு துவைக்கிறதுக்கு உறைஞ்சி உறைஞ்சி துவைக்கலாம்.
சன்லைட்.
இதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 80 ரூபா. என்ன விலைக்கழிவு?
இதுக்கு 80 ரூபா, 300 ரூபா விற்கும்.
300 ரூபா விற்கிற விலை. இல்லை விற்கிற விலைண்டா இங்கே விற்கிற விலை 300 ரூபா, உண்மையான விலை 380 ரூபா.
இங்கே விற்க 380.
தைப்பொங்கல் மட்டும்தான். அதாவது திங்கக்கிழமையோட இந்த இது முடியுது. என்ன இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் தும்பு தடி இருக்குது. இல்லை இது பார்த்து தும்பு தடியும் தருவீங்களோ?
தடையும் தெரியும், தடையும் கிடையாது.
தடியோட சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று எடுத்தால் ஒன்று ஃப்ரீ. அப்படியா?
ஒன்றரை தான் ஒன்று புரியும். சோடி 5
ஒன்று எடுத்தால் ஒன்று ஃப்ரீ. 500 ரூபா விற்கணும். அதில் என்ன ஒன்று இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம் நீங்கள் 500 ரூபாய்க்கு. மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே கடை இருக்குது வேறங்க. இதுதான் கடை, ஆஞ்சநேயர் ஸ்டோர்ஸ்னு சொல்லி கிட்டத்தட்ட இந்த கடை ஆரம்பித்து 2 வருஷம் ஆகுது வேறங்க. இப்போ கடைக்குள்ளே போவோம். இங்கே கடையில் அந்த புளியல் மற்றது இங்கால பச்சை சோத்த மிளகாய்கள் எல்லாம் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
செத்த
இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆஞ்சநேயர் ஸ்டோர்ஸ். அப்போ வேறு என்னென்ன விலைக்கழிவுகள் எல்லாம் இருக்குது?
எல்லாமே நார்மலாக விலை வரது தான் போகுது. இப்போ ஃபேமஸாக கூட 3000 அங்கே அந்த pongal போதி தான்.
ஆ, pongal பொதி என்ன?
ஏன்னா வெளியில பானை இல்லாமலே இதை விட குறை 1 கிலோ பேக்கேஜ் வந்து 1952 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
ஆ,
நாங்கள் 1.5 கிலோ பேக்கேஜ் பானையோடய 2500 தான் கொடுத்துட்டு வரோம்.
2800 ரூபா பானையோட. மற்றது இது எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி மட்டும் இந்த திறந்துருக்கும்?
என்னபடி 7 மணியில இருந்து 10 மணி ஆனால் இப்போ இருக்கும்.
எங்களுக்கு பார்க்கவே இல்லை போல. நான் எங்க எங்கே இருக்குது? முடிஞ்சுதா?
அங்கெல்லாம் வந்ததில் ஸ்டாக் ஃபுல்லாக முடிஞ்சு, நேற்று
ஆ, எங்க முடிஞ்சுதா?
ஃபுல்லாகவே முடிஞ்சு.
அவ்வளோத்துக்கு பிஸியா?
அவ்வளோத்துக்கு பிஸி.
இப்போ எப்போ திருப்பி வரும் எங்கர்?
அங்கே நாளைக்கு வந்தால் இருக்கலாம்.
நாளைக்கு வந்தால் எங்கர் எடுக்கலாம். எவ்வளவு எங்கர்?
980 ரூபா, 70 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம்.
70 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி 980 ரூபாய்க்கு கொடுக்கிறோம். மற்ற பேர் என்னென்ன இருக்குது?
வேறு என்ன நீங்கள் பார்த்து தான் கூட டிஸ்கவுண்ட்னா பம்பஸ் இதெல்லாம் வெளியில் 830 ரூபா 850 ரூபா போகுது.
பம்பஸ் என்ன
நாங்கள் 800 ரூபா கொடுத்துட்டு வரோம்.
800 ரூபாய். 800 ரூபாய்க்கு நார்மலாக வர டைம் எடுத்துக்கொள்ளலாம், எடுக்கலாம்.
நார்மலாக டைம் எடுக்கலாம்.
என்ன 1200 ரூபா.
அடித்த விலை 1200.
என்ன சரியான அந்த விலைக்கழிவெல்லாம் கொடுத்து கொண்டு இருக்கிறீங்க. என்ன அந்த தைப்பொங்கல் மட்டும் இல்லாமல் நார்மல் நாட்கள்லையும் இந்த விலையிலேயே கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. என்ன சரியா இந்த இடம் எங்க இருக்கு? உரும்பிராய் சந்தையிலேருந்து 10 மீட்டர். என்ன எந்த பக்கம்?
சந்தையிலேருந்து வேலை பக்கம் பார்த்தீங்கன்னா சந்தைக்குள்ள முதலாக கடை எங்கள் கடை.
சந்தைக்குள்ள முதலாவது கடை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆஞ்சநேயர் ஸ்டோர்ஸ் தான் இருக்குது. ஏன் ஆஞ்சநேயர் ஸ்டோர்ஸ் ரெண்டு பேர் வச்சது?
ஆஞ்சநேய பக்தர் அப்படியே ஆஞ்சநேயர் சொல்லிட்டு வச்சாச்சு.
ஆஞ்சநேயர் பார்த்ததால ஆஞ்சநேயர் ஸ்டோர்ஸ் ரெண்டு பேரும் வச்சாச்சு.
மக்கள் வந்தோன்னா இருக்கணும், வந்தால் மலிவா மக்களும் பயனடையலாம், நாங்களும் பயனடையலாம்.
மக்கள் வந்து கொண்டு தான் இருக்கணும். ஓ, உண்மைக்கும் மலிவான விலை தான். ஏன்னு சொன்னால் அந்த அடித்த விலையிலேருந்து குறைச்சி கொடுக்குறன்றது ஒரு பெரிய ஒரு தொண்டு தான். ஏனென்றால் அந்த பிஸ்கெட்லாம் கடுமையாக விலை வச்சு குறைச்சி கொடுக்குறீங்க. மற்றது அங்கால ஷாம்பூக்கள், மற்றது அங்கால இதுகள் சமோசாக்கள் எல்லாம் கடுமையாக விலை குறைச்சி கொடுக்குறீங்க.
பிஸ்கெட் வந்து மற்ற மலிவண்டேம் இருக்குது. நாங்கள் மலிவண்டம் அடுக்கையில் அது நாளைக்கு வந்தால் இந்த டிஸ்கவுண்ட் எடுக்கலாம்.
ஆ ஆ ஆ
டிகிரி மாதிரி எல்லாம் 260 ரூபா கொடுத்துட்டு வரோம். 330 ரூபா அடிச்சது.
ஆ அங்கே ஸ்டோர் இருக்கு.
ஓ.
அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டோரும் இருக்குது. சரி பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக ஒரு முறைக்கு வாங்க, வந்து பாருங்க. வந்து இந்த மாதிரி பொருட்கள் எடுத்துக்கொண்டு போங்க. நல்ல விலை கழிவுல போய் கொண்டிருக்குது.
ஆனால் இதை மாதிரி எங்கேயும் எடுக்க மாட்டீங்க.
ஆ இதே மாதிரி அவர் அடிச்சு சொன்னார், விஜயா அரிசி இந்த விலைக்கு எங்கேயுமே எடுக்கல, அதான் அந்த மாதிரி தான் விலை இருக்குதாம்.
இதை மாதிரி எங்கேயும் எடுக்க மாட்டீங்க.
ஓகே, மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெற உங்கள் பகிஷன். பாய் சொல்லுங்க. பாய்
பாய்
பாய் பாய்
பாய்,
பாய்.
பாய் பாய்.
சந்திப்போம்.